Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி ஈல தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டுகள் என்ற டாப்பிக்கில் இது வரைக்கும் நம்ம பன்னெண்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பதிமூணாவது டாப்பிக்கில் லாஸ்ட்டாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படின்னா தான் நம்ம தமிழில் குரூப் ஃபோரில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸும் குரூப் டூவில் நைன்ட்டி ப்ளஸும் போட முடியும். நம்ம தமிழில் மார்க் போட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஜிகேல வந்து நமக்கு மார்க் வந்துடும், சரிங்களா? நம்ம நூறு மார்க் படித்து எழுதுறது புக்கிலேருந்து கேட்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும்தான் நூறு மார்க் வந்து புக்கில் இருக்கிறது கேட்பாங்க. கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சுன்னா நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி நம்ம போட்டுடலாம். நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்து நிறைய டெஸ்ட் பேட்ச் போட்டு ஒரு ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்ம நைன்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து போட்டுடலாம். அதுக்கு ரொம்ப தேவை ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும், எப்படி கொஷின் கேட்டிருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணணும். அப்படின்னா தான் நம்மளால் ஒரு ஐடியாவுக்கு வந்து வர முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து காயிதே மில்லத் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் ஃபஸ்ட்டு காயிதே மில்லத் பற்றி எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்தில் டேர்ம் த்ரீயில், சரிங்களா? செவன்த்து டேர்ம் த்ரீயில் இயல் மூணில் நமக்கு வந்து காயிதே மில்லத் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? என்ன டாப்பிக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு தலைவர். கண்ணியமிகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பேரோட அடைமொழி, சரிங்களா? அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாருங்க, கண்ணியமிகு என்பது அடைமொழியால் அழைக்கப்படுகிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத், சரிங்களா? சரி, கீழே அப்படியே நம்ம பார்க்கலாம். அவரை பற்றின லைன் பாருங்க. மணக்கொடை வாங்கும் திருமணங்கள்ல நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டா காயிதே மில்லத், ஓகேங்களா? நேர்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நேர்மையில என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு டைம் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அலுவலகத்துல போயிட்டு அங்க இருக்க பணியாளரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து இந்த அஞ்சல் தலையை வாங்கி அந்த உரையில ஒட்டி என்ன பண்றீங்கன்னா சேர்த்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா இங்கேயே வந்து அந்த இது இருக்கு, நீங்க ஏன் அமௌண்ட் கொடுக்குறீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆஹா, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அவரோட நேர்மையை வந்து அங்கே சொல்லியிருப்பாரு. அதனாலதான் அவரோட நேர்மையை பத்தி இதில் சொல்லியிருப்பாங்க. மொழிக் கொள்கையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் நாட்டோட ஆட்சி மொழியா தொடர்பான கூட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நடக்குது. அப்போ நம்ம காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதில் காயிதே மில்லத் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது நம்ம தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க, சரிங்களா? யார் சொன்னாங்கன்னா நம்ம காயிதே மில்லத் அவர்கள் தான். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியா அறிவிக்கணும், தமிழ் மொழியை தான் நாட்டின் ஆட்சி மொழியா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா நம்ம காயிதே மில்லத் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்குதுப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. அப்ப இவர் வந்து தன்னோட ஒரே மகனை போருக்கு அனுப்புறதா யாருக்கு கடிதம் எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதுவாரு. அதுதான் நாட்டுப்பற்று, அவரோட நாட்டுப்பற்று. தன்னோட மகனையே போருக்கு அனுப்புறதா யாருக்கு கடிதம் எழுதுறாரு? ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதுறாரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எப்ப போர் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல.
கண்ணியமிகு காயிதே மில்லத் அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்களோட இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். அவர் மக்களை அன்போடு காயிதே மில்லத் அன் காயிதே மில்லத்னு சொல்லி கூப்பிட்டாங்க. மக்கள் கூப்பிட்டது காயிதே மில்லத். ஆனால் அவரோட இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில். கொஷின் வந்து கேட்கலாம், முகமது இஸ்மாயில் இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கொஷின் வந்து கேட்கலாம். காயிதே மில்லத் அப்படின்னு பார்த்தா என்ன சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு சொல். அந்த அரபு சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி பொருள் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அவரை பற்றி ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லைனுமே இம்பார்ட்டன்ட். நம்ம இந்த இதில் படிக்கணும்னா நம்ம பார்த்தோம் அவர் எங்கே என்ன பார்த்தோம், காயிதே மில்லத் கண்ணியமிகு என்று அலைமொழியால் அழைக்கப்படுவர் யாரு? காயிதே மில்லத் பார்த்தோம். அவர் எந்த கல்லூரியில் படிச்சிருப்பாரு? திருச்சி தூய வடநாடர் கல்லூரியில் வந்து படிச்சிருப்பாரு. தீராத விடுதலை வேட்கை ஏற்படுத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட வேண்டுகோள் தான் அவருக்கு தீராத விடுதலையை வந்து ஏற்படுத்தியது. கல்வியே கல்வியை விட நாட்டின் விடுதலையே பெருசு அப்படின்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்துக்கிட்டார் யார் அப்படின்னா காயிதே மில்லத்தர் தான் கலந்துருப்பாரு. தொடர்வண்டி பேருந்து போன்ற போக்குவரத்துல அவர் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டார்னா ஊர்திகளையே வந்து அதிகமாக பயன்படுத்தியிருப்பாரு. சரிங்களா? அந்த மாதிரி பொது போக்குவரத்தையே பயன்படுத்தியிருப்பார் காயிதே மில்லத் அவர்கள். மணக்கொடை வாங்கும் திருமணங்களை கலந்து கொள்ள மாட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாரு, அஞ்சல் தலை வாங்கி அதுல உரையில ஒட்டி அஞ்சல்ல வந்து விடுங்கன்னு சொல்லுவாரு. அதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, அப்படியே ஒரு கதையை படிச்சு வச்சுக்கோங்க. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருள அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா காயிதே மில்லத் அவர்களை அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுக்கோங்க, ஷார்ட்கட் போட்டு படிங்க. ஏன்னா இது பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் அங்கே எக்ஸாமில் பார்த்தா குழப்பம். அறிஞர் அண்ணாவா தந்தை பெரியாரா அப்படின்னு சொல்லி நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்தது அவரோட அரசியல் பொறுப்புகள் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பு பணியாற்றியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் இருந்திருப்பாரு. இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மக்களவை உறுப்பினராகவும் வந்து இருந்திருப்பாரு. சரிங்களா? சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, இந்திய அரசியலமைப்புல உருவாக்குறது குழு உறுப்பினராக இருந்திருக்காரு, மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்காரு. சரிங்களா? அடுத்தது அவரோட கல்வி பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கல்வி மிகுந்தடில் கல்வி கழிந்திடும் மடமைன்ற முதுமொழிக்கேற்ப நிறைய கல்வி நிறுவனங்களை வந்து உருவாக்க நினைச்சிருப்பாரு. திருச்சியில ஜமால் முகமது கல்லூரி, கேரளால பரு கல்லூரி யா தொடங்க காரணமா இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க. பாருங்க, திருச்சியில ஜமால் முகமது கல்லூரி, கேரளால பரு கல்லூரி ரெண்டுமே உருவாக்க காரணமா இருந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காயிதே மில்லத் அவர்கள் தான். அடுத்தது தொழில்துறை. தொழில்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தொழில்துறையில நிறைய அறிவு பெற்றிருந்தாரு. அதனால நாட்டோட கனிம வளங்களை என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல எடுத்து சொல்றாரு. இந்திய அரசும் என்ன பண்றாங்கன்னா பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. அதன் மூலம் தொழில்துறை வந்து வளர்ச்சி அடையுது, மக்கள் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பை வந்து பெறுறாங்க. சரிங்களா? இங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் மட்டும் நான் சொல்லாம விட்டுருப்பேன், இந்த மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு ஃபுல்லாக ஒத்துழைமை, நாடு ஃபுல்லாக மக்கள் விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக வந்து ஈடுபடுத்தி கொண்டிருந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவிச்சு அதில் நிறைய இளைஞர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ திருச்சி தூய வண்ணார் கல்லூரியில் யார் படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காயிதே மில்லத்தை வந்து படிச்சிட்டு இருக்காங்க. காந்தியடிகளோட வேண்டுகோள் அவருக்கு தீராத விடுதலை வேட்கை யார் ஏற்படுத்தியது? யாருடைய வேண்டுகோள் வந்து காயிதே மில்லத் அவர்களுக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது அப்படின்னு கேட்பாங்க. காந்தியடிகளோட வேண்டுகோள் தான் அவருக்கு தீராத விடுதலை வேட்கை வந்து ஏற்படுத்தியிருக்கும். கல்வி விட நாட்டின் விடுதலை தான் மேலானது, அவர் படிக்கிறதை விட நாட்டோட விடுதலை தான் மேலானது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறாரு. சரிங்களா? கல்வியை விட என்ன கேட்பாங்க அப்படின்னா, கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது அப்படின்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்துக்கிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம காயிதே மில்லத் அவர்கள் தான். சரிங்களா? அவர் அவர் எளிமையின் சிகரமா இருந்திருப்பார். ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவர் வந்து பொது நிகழ்ச்சிகளை வந்து கலந்துக்கணும் அப்படின்னா அவர் வந்து மகிழுந்துல போக மாட்டார். அவர் வந்து தொடர் வண்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாரு, பொது போக்குவரத்து தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? ஆடம்பரமற்ற திருமணம். அவர் அவருக்கு வந்து ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எல்லாரும் நினைக்கிறாங்க ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து மணக்கொடை எதுவுமே வாங்காமல் சும்மா சிம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணியிருப்பார். அதுதான் சொல்லியிருப்பாங்க, மணக்கொடை வாங்கும் திருமணங்களை நான் கலந்து கலந்து கொள்ள மாட்டேன். அவரோட மகனோட திருமணத்தை எந்த ஆடம்பரமும் இல்லாமல் மிகுதியாக சாரி எளிமையாக வந்து நடத்தியிருப்பாரு. பெண் வீட்டார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா மணக்கொடை பெறுவது அந்த காலத்தில் மணக்கொடை பெறாமலே திருமணத்தை வந்து நடத்தியிருப்பார். அதுதான் என்ன அப்படின்னா ஆடம்பரமற்ற திருமணத்தில் சொல்லியிருப்பாங்க. நேர்மை தான் நம்ம பார்த்தோம். அஞ்சல் தலை, அதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது போஸ்ட்டு போடணுன்ட்டு அங்கே போகிறாங்க, அஞ்சல் தலையை வாங்கி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. வே அதுக்கு இங்கே தான் இருக்கேன், நீங்கள் ஏன் வந்து நீங்களே அமௌண்ட் கொடுக்குறீங்க, நான் இதிலே வந்து ஒட்டிடுறேன், ஆஹா அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதில் அவரோட நேர்மையை வந்து நம்ம பார்த்தோம். மொழிக் கொள்கை பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை தான் ஆட்சி மொழி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்தது நாட்டுப்பற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல போர் வருது. அந்த போருக்கு தன்னோட ஒரே மகனை அனுப்புறதா ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பாரு. அடுத்தது அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அவரோட இயற்பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க, முகமது இஸ்மாயில். சரிங்களா? அந்த காயிதே மில்லத்தோட அரபு சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் பார்த்தோம். அரசியல் பொறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராகவும், அதுக்கப்புறம் இந்திய விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருப்பாரு. இந்திய அரசியல் அமைப்பில் குழு உறுப்பினராகவும் வந்து இருந்திருப்பாரு. அவரோட கல்வி பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில ஜமாத் முகமது கல்லூரியும் கேரளால பருக் கல்லூரியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. தொழில்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தொழில்துறையில நிறைய அறிவு இருந்ததுனால அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா கனிம வளங்களை நாடாளுமன்றத்தில் சொல்லியிருப்பாரு. நாடாளு அதனால என்ன நமக்கு பல்வேறு சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, மக்கள் வந்து முன்னேறி இருப்பாங்க. அவ்வளோதான் இந்த லெசன்ல வந்து இருக்கும். எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. சரி, இப்போ அந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
அந்த ஒரு கேள்வி என்னன்னு பாருங்க. மணக்கொடை வாங்கும் திருமணங்கள்ல கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். சரிங்களா? அவரோட மகனோட கல்யாணத்தை எல்லாரும் ஆடம்பரமா நினை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த பெண் வீட்டார்கிட்ட மணக்கொடையும் வந்து வாங்காம அவங்க அவங்களோட மகனோட திருமணத்தை சிம்பிளா வந்து நடத்தியிருப்பாரு. சரிங்களா? அதுதான் சொல்லியிருப்பாங்க, மணக்கொடை வாங்கும் திருமணங்கள்ல கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். இந்த கொஷின் எப்படி புரியுது? நம்ம அந்த லெசனை ஃபுல்லாக படிச்சதுனால தான் நமக்கு வந்து ஒரு அனலைஸ் கிடைக்குது, இந்த கொஷின்ஸ் வந்து போட முடியும். அந்த லெசன் படிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கும்போது ஒன் ஹவர் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, ஈஸி தான். நம்ம ஃபஸ்ட்டு காந்தியடிகள் என்ன சொல்கிறாரு, ஒத்துழையாமை இயக்கத்தில் போய் கலந்துக்கிறாரு, திருச்சியில் படிச்சுட்டு இருக்காரு, காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அழைப்பு விடுக்கிறாரு. அதனால போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து கலந்துக்கிறாரு. அடுத்தது அவங்களோட மகனோட கல்யாணத்தை சிம்பிளாக நடத்தணும்னு பார்க்குறாரு. அதனால மணக்கொடை வாங்கும் திருமணங்கள் கலந்து கொள்ள மாட்டார், பெண் வீட்டார்கிட்டையும் மணக்கொடை வந்து வாங்கியிருக்க மாட்டார். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சல் போஸ்ட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் ஸ்டாம்ப் ஒட்டி போட்டுருங்க அப்படின்வாரு. ஆ இங்கே அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயிடுவார். ஆஹா இங்கேயே இருக்குல்ல, நீங்கள் ஏன் காசு கொடுக்குறீங்க கேட்டது, ஆஹா வேண்டாம் நீங்கள் இதிலே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த அவரோட எளிமையை வந்து அதில் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அவர் எங்கே ஒர்க் பண்ணார், அவரோட இயற்பெயர் என்ன, கேரளாவில் என்ன கல்லூரி ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா, திருச்சியில் என்ன கல்லூரி ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் தொழில்துறை வளங்களை இது பண்ணியிருப்பார், இந்திய அரசியலமைப்பு குழு உருவாக காரணமாக இருந்திருப்பார், சட்டமன்ற நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராக வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படியே ஒரு ஒரு லெசன் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கதையாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்ப்பா. Thank you, thanks for வாட்சிங்.